இப்போது சோசியல் மீடியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் சண்டை. நாம் நினைக்கிற மாதிரி ரஜினி வெர்சஸ் கமலோ, விஜய் வெர்சஸ் அஜித்தோ, விக்ரம் வெர்சஸ் சூர்யாவோ, சிம்பு வெர்சஸ் தனுஷோ, விஜய் சேதுபதி வெர்சஸ் சிவகார்த்திகேயனோ கிடையவே கிடையாது. வேறு யாருப்பா அப்படின்னா ஹீரோயின்களுக்கான ஹீரோயின்களும் கிடையாது. வேறு யாருக்குன்னா இரண்டு பாடகிகளின் ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து சண்டை போட்டிருக்காங்க. அந்த சண்டை போடுறதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைந்தடித்த கடைக்கோடி ரசிகர்கள்லாம் கிடையாது, படித்தறிந்த இசையை தெரிந்த ரசிகர்கள் அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சண்டையை போட்டுட்ருக்காங்க. சரி, என்னதான் சண்டை அப்படின்னா நமக்கே தெரியும், thug life thug லைஃப்பில் வந்து அந்த முத்தமலை சாங்கு வந்து பட்டை கிளம்பிருச்சு. தீ சாங்கு வந்து வந்து வேற லெவலில் இருந்துச்சு. தீ பாடினது சந்தோஷ் நாராயணன் மகள், அவங்க பாடினது ஆடியோ ரிலீஸ் போதே பட்டை கிளம்பிருச்சு. ஆனால் அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து லைவ் கன்சர்ட் வந்து பண்ணும்போது தீயால் பங்கேற்க முடியவில்லை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ar rahman நம்ம சின்மயியை கூப்பிட்டு அந்த பாட்டை பாட சொல்ல உடனே வந்து சின்மயி பாட அது வேற லெவல் ஒரு மயக்கத்தையும் கிறக்கத்தையும் ரசிகர்களுக்கு அந்த டைம்லேயே கொடுத்துச்சு. ஸோ அதை பார்க்க பார்க்க எல்லாருக்கும் என்ன ஆச்சுன்னா, இந்த சாங் என்ன வேற லெவலில் இருக்குது அப்படின்னு பயங்கரமாக சின்மயியை வந்து பயங்கரமாக புகழ்ந்து தள்ளினாங்க. சின்மயிக்கு நிறைய பாராட்டுகள் வந்துச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இந்த ஒரு ஒப்பீடு வந்துச்சு. என்னென்னா தீ பாடின வெர்ஷன் தான் செம்மையாக இருக்குது, இல்லை இல்லை சின்மயி பாடினதான் வந்து உண்மையாலுமே வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாங்க்கு என்ன மோட்டிவோ அதை வந்து கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்த்துருக்கு அப்படின்னு. ஆனால் இது குறித்து சின்மயியை வந்து மனம் திறந்து பல விஷயங்களை வந்து நெகிழ்வாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏங்க தீ வந்து சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணை வந்து என்னோட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்போ அவங்கள கம்மியாக எடை போடுறாங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. தீ வந்து வேற லெவல் ஒரு சிங்கர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தீ வந்து ஐம்பது சின்மயி நூறு ஸ்ரேயா கோஷல்லாம் சாப்பிட்டு வேற லெவலில் ஒரு உயரத்தில் இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி கெப்பாசிட்டி என்ன சொல்கிறது திறமை இருக்கக்கூடிய ஒரு பாடகி. ஆனால் இப்போ அவங்க சின்ன பொண்ணு, இப்போ இருக்கிற அவங்களோட திறமையை ரொம்ப ரொம்ப அபரிமிதமான திறமை. அவங்களும் அந்த சாங்கை வந்து சூப்பராக பாடியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் வந்து நாங்கள் ரசிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸிங் சண்டை மாதிரி யாருடைய வெர்சன் பெஸ்ட்டு, சின்மயி வெர்சனா இல்லை தீ வெர்சனா அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருக்கிறது வந்து நல்லாவே இல்லை. இது ஒரு போட்டியே கிடையாது. ரெண்டு பேருமே கலைஞர்கள், ஒருத்தரை ஒருத்தரை நாங்கள் வந்து மதிக்கிறோம், வியக்கிறோம், நேசிக்கிறோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப மெச்சூரான ஒரு ஸ்பீச்சை கொடுத்துருக்காங்க. ஸோ சின்மயியோட இந்த பேச்சை கேட்ட தீ ரசிகர்கள் முதல் கொண்டு சின்மயியை பாராட்டுறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், சின்மயியோட இந்த பக்குவமான பதிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு.